ஏம்மா ஏம்மா இப்படி மானத்தை வாங்க? அந்த வாளி எதுக்கு தலைக்கு மேல வச்சிருக்க? ஏம்டி நீ அப்படியே வெயிடி, தலை நனையாது பத்துக்க, அப்புறம் சளி பிடிச்சுக்கோ. ஏம்மா நான் உன்னையே வைக்காதங்கிற, நீ என்ன வேற வைக்க சொல்றியா? ரோட்டு நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? எவன் பார்த்தா நமக்கு என்னடி? நீ தலையில வச்சுட்டு வா, சளி பிடிச்சிக்கிச்சுன்னா அவனை வந்து மாத்திரை மருந்து வாங்கி தர போறான். என்னெல்லாம் முடியாது, நீ வேணா அப்படி போ.
இந்த மழை விடுற மாதிரியே தெரியலையே. யாராவது போகிறான்ட்டு லிஃப்ட் கேட்கலாம் எவனும் வர மாட்டேங்கிறான். அங்கே யாரும் தூரத்தில் வர மாதிரி இருக்கே. இந்த ஆளை விடக்கூடாது, நம்ம லிஃப்ட் கேட்டு வாங்கி ஆகணும். ஆஹா, இந்த ஆளை பார்த்து ஒத்தரசம் வீட்டுக்கு தர மாதிரி இருக்கு. தம்பி தம்பி இங்கே பாரு.
ஆஹா, மூர்த்தி என்ன அம்மா மாதிரில தெரியுது. அம்மா என்ன இங்கே நிற்கிறீங்க?
இப்போ மழையில மாட்டிக்கிட்டேன்ப்பா, என்ன கொஞ்சம் வீடு வரைக்கும் கொண்டு போய் விட்டுறியா?
ஏன் வாங்கம்மா, சட்டுன்னு வந்து ஏறுங்க.
ஆ
ஏம்மா போட்டாம்மா.
ஆ போப்பா பாப்பா, சட்டு விடுன்னு போ. குளிர் பட்டவொடனே எனக்கு உடம்புலாம் கிளுகிளுங்குதுப்பா, சீக்கிரம் போ.
நான் செத்த நேரத்தில் போயிடலாமா?
சப்பா குளிருதே, சீக்கிரம் போப்பா.
ஏம்மா வீடு வந்துட்டு இறங்குங்க.
தேங்க்ஸ்பா.
ஏம்மா சீக்கிரம் உள்ளே போங்கம்மா. நீங்கள் உள்ளே போனோன்னா நான் கிளம்புவேன்.
ஆ சரி சரி. அடி மல்லிகா, மல்லிகா, உமா, கதவை திறங்க, நான் வந்துட்டேன். ஏய் எருமங்கடி.
ஏம்மா என்ன கதவை திறக்கலையா? நீங்கள் வேணா அந்த பக்கமாக போய் கூப்பிட்டு பாருங்க.
ஆ சரிப்பா.
ஏம்மா பார்த்து விழுந்துடாதீங்க.
ஆ சரி சரிப்பா. இவன் என்ன இப்படி குழந்தைகிட்ட தூங்குறா? நம்ம இப்படி வெளியில மழையில நின்றுட்டு இருக்கோம், இவன் எப்படி தூங்கிட்டு இருக்க பாரு. அடி எலும்புடி.
ஏம்மா கதவை திறக்கலைன்னா பரவாயில்ல, வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம். நல்லா விட்டோன்னே வந்துக்கலாம்.
இல்லைப்பா பரவாயில்ல, நான் இருந்துக்கிறேன்.
ஏம்மா நீங்களே எனக்கு அம்மா மாதிரி தான். ஏறி பின்னாடி உட்காருங்க, நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அடுத்த வீட்டு தானே, மழை விட்டோன்னே வந்துக்கலாம். வாங்க வாங்க.
ஆ சரிப்பா.
ஏம்மா நீ சொன்ன மாதிரி வாங்கிட்டு வந்துட்டோமா. பத்தியா பிரியாணி நல்லா இருக்கா? சாப்பிட்டு பாருமாக்கா. உனக்காக தான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். சாப்பிடு சாப்பிடு. யார் உமாத்தையை கொடுத்து விட்டது? ஆமாம் ஆமாம், அவ தான் கொடுத்தா. மல்லிகாத்தை செஞ்சு உமாத்தையை கொடுத்து விட்டாங்க. சாப்பிடு. ஆ சரி.
ஏம்மா பார்த்து வாங்க.
ஆ வாரேன்.
நீங்கள் உட்காருங்க, நான் துண்டு எடுத்துகிட்டு வரேன்.
எதுக்கே சிரமம்? உன் ஃபோனை கொடு, நான் வீட்டுக்கு ஃபோன் அடிச்சுட்டு கிளம்புறேன்.
இருக்கட்டுமா, முதல்ல துண்டு எடுத்து தலையை தொடங்க, அப்புறம் ஃபோனை போட்டு போகலாம்.
ஆ சரியா.
ஏம்மா யாரோ கதவை திறக்கிற சத்தம் கேட்குதுல்ல? வேற யாரு, உங்க அப்பாவை தான் இருக்கும். போய் ஒரு துணி எடுத்து கொடு, தலையை தோட்டட்டும். மழை வெளில பெய்யுது பத்தியா? நீங்கள் போய் கொடுங்கம்மா. ஏண்டா பிரியாணி வச்சுட்டு எப்போ நான் போக முடியும்? சரி சரி விடு, அந்த மனுஷனை எடுத்து தோட்டிக்குவாரு.
இந்தாங்க தலையை துவட்டுங்க.
ஆ இப்போ வீட்டில் யாரும் இல்லையா?
உள்ளதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேம்மா, இருங்க கூப்பிட்டுட்டு வரேன்.
இங்கேயும் நல்ல பிரியாணி வாசம் வருது. இங்கேயும் ஒரு ஒரு பிரியாணி தானே?
அடியே வசந்தி,
ஏங்க வாங்க, பிரியாணி சாப்பிட்றீங்களா?
மனுஷன் மலையில நனைஞ்சு வந்திருக்கேன், ஒரு தோட்ட துண்டு கூட எடுத்து தராம இங்க ரெண்டு பேரும் உட்காந்து என்னடி பண்றீங்க?
எப்பா அம்மா பிரியாணி செஞ்சிருக்கு.
நான் ஒண்ணுமே வாங்கி தரலையே, எப்படி உங்க அம்மா செஞ்சா?
அது ஐயோ, இந்த மனுஷனுக்கு உண்மை தெரிஞ்சா நம்மள கிளி கிளி கிழிச்சிருவாரே. அது நீங்க வாங்கி கொடுத்தாலும் செய்யணும்னா நான் இந்த வருஷத்துல பிரியாணி சாப்பிட முடியாது. அதான் நானே காசு சேர்த்து வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டேன்.
சரி என்னமோ பண்ணி தரல. வெளியே நம்ம சரசு பாட்டி இருக்காங்கல்ல, மூர்த்தி அண்ணா அம்மா, அவங்க வந்திருக்காங்க, கொஞ்சம் வரியா?
ஐயோ அவங்க வீட்டுல இருந்து பிரியாணி எடுத்துட்டு வந்து இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சோ?
என்னடி அம்மாவும் பையனும் இப்படி வாயை பொளந்து நிற்கிறீங்க? எழுப்பி வந்து வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிடுங்க.
கிழவி நம்மள கிடிச்ச தொகையோட தான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த மனுஷன் வேற வந்து வான்னு கூப்பிடுங்கிறாரு. கை கெட்டினது வாய் கெட்டாம போயிடுமோ? எப்பா அவங்க எப்போ வந்தாங்க?
இப்போதான் நான் வரப்பதான் கூட்டிகிட்டு வந்தேன். அவங்க மலையில் ஒதுங்கி நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டில் வேற கதவை திறக்கலையா, சரி அதான் நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு கூட்டிகிட்டு வந்தேன்.
அப்பா அதுக்கு தான் இந்த கிழவி வந்திருக்கா. நல்ல வேலை, பிரியாணி விஷயம் அதுக்கு தெரியாது, சமாளிச்சிடணும். ஆனா இந்த மனுஷனும் சும்மா இல்ல போய் நமக்கு உதவியை ஒரு வேலை செய்ய செய்ய மாட்டாரு. ஆனா நமக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஒவ்வொரு வேலையும் தேடி தேடி செய்வாரு.
முதல்ல ரெண்டு பேரும் எழும்பி வந்து அவங்கள வாங்கன்னு கூப்பிடுங்க. சீக்கிரம் வாங்க.
டேய் எம்மா, அங்க வந்து எதுவும் உளறி கிளறி வைக்காத. இல்லை நீ வரவே வேணாம், நான் போய் சமாளிச்சுட்டு வந்துடுறேன். பிரியாணி இருக்கு இருக்குன்னு ஏதாவது வெளில சத்தம் வந்துச்சு அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். எல்லாத்தையும் மூடி வை. அம்மா வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்போதாம்மா.
வெளியே ஒரே மழையோ? பரவாயில்லம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும். இருங்க, குடிக்க தண்ணி எதுவும் எடுத்துட்டு வரட்டா?
தண்ணியெல்லாம் வேணாம், அம்மா ரொம்ப பசியோடு இருக்காங்க, சோத்தண்டி வை.
ஏங்க நான் சோறு இருந்தால் சாப்பிடுவாங்கன்னு சொல்லாமே இருப்பேன். நான் இன்னைக்கு ஒன்றும் சமைக்கல பார்த்துக்கோங்க.
இப்போ பிரியாணி இருக்குன்னா?
அப்படி மனுஷன் எப்படி கோத்து விடுறாரு பாரு. ஏங்க இருக்குன்னு சொல்லல, செய்யணும்னு சொன்னேன். கொஞ்சம் பேசாம இருங்க, நான் பாத்துக்கிறேன். அம்மா, நான் வேணா காஃபி டீ ஏதாவது வச்சு தரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. எங்கள் வீட்டில் எனக்கு பிரியாணி தான். எல்லாம் சமைச்சு முடிச்சு ஹாட் பேக்கில் எனக்காக எடுத்து வச்சிருக்காங்க. நான் போய் சாப்பிடணும். நீ ஒரு ஃபோனை கொடுத்துருந்தீங்க, என் மருமகளுக்கு ஃபோன் அடிப்பேன், கதவை திறந்துருவா, நான் வீட்டுக்கு போகலாம். பார்த்தியா?
ஓ அப்படியா, நான் ஃபோன் தரேம்மா, நீங்க பண்ணி பேசுங்க. இந்தாங்க.
மருமகளுக்கு ஃபோனை போட்டியாம்மா?
ஆ போட்டு தரேன், இந்தாங்கம்மா.
ஆ ரிங் போகுது.
இந்நேரத்துக்கு நமக்கு யார் ஃபோன் அடிக்கா? செத்த நேரம் சாப்பிட்டு படுக்க முடியுதா? ஹலோ
அடியே எழுப்பிட்டியா? முதல்ல வந்து கதவை திரட்டி.
அத்தை.
என்ன அத்தை சொத்தனுக்கிட்டு? நான் வீட்டுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா? இம்புட்டு நேரம் கதவை திறக்காம உள்ள இழுத்து போத்தி தூங்கிட்டு கிடக்க. முதல்ல வந்து கதவை தர. இல்லை அம்புட்டு தான் சொல்லிட்டேன். வீட்டுக்கு வந்திருக்கோம் உனக்கு.
ஐயோ அத்தை, அத்தை, வந்துட்டேன்.
மரியாதை இருந்து வா சொல்லிட்டேன்.
அம்மா கோவப்படாதீங்கம்மா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
இல்லைப்பா, ஒரு வயசான மனுஷி மாத்திரை பொண்ணு இன்னும் சாப்பிடல, ஏதாவது ஒரு அக்கறை இருக்கா? கதவை பூட்டிட்டு இழுத்து தூங்கிட்டு இருக்கா. வீட்டுக்கு போய் சாப்பிட்டா எனக்கு கொஞ்சம் மனசும் உடம்பும் தெம்பாகும்.
ஐயோ வீட்டில் வேற சோறு இல்லையே, அம்புட்டு சோறு ஏன்ட்ட கொடுத்து விட்டாளேவ. நீ வசமா மாட்டினா.
சரிப்பா, உன் உதவிக்கு ரொம்ப நன்றி. இந்த ஃபோனை வச்சுக்கோ, நான் வரேன்.
நமக்குள்ளே எதுக்குமா நன்றி இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க. வேற ஏதாவது வேணும்னாலும் என்ன கேளுங்க.
ஆ சரிப்பா, வரேன்.
இதுவா?
உன் மனசுல என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? எப்போ பாரு வீட்டில் இழுத்து போட்டு தூங்கலாம் தின்னலாம் நினச்சிட்டு இருக்கியோ? எம்பிட்டு நேரம் இந்த மலையில நினச்சிக்கிட்டு வாசல்ல கத்திக்கிட்டு கிடக்க. எழுப்பி ஒரு கதவை கூட உன்னால திறக்க முடியல, அப்படிதானே?
இது இல்லத்தேன மன்னிச்சிருங்க, ஏதோ உண்டை கலப்புல தூங்கிட்டேன்.
என் கோவத்தை கிளறாத, போ. பசியை உயிர் போகுது, போய் சோத்தை எடுத்துட்டு வா, சாப்பிட்றேன். அப்புறம் எதனாலும் பேசிக்குவோம், போ.
ஐயோ கிழவி இன்னும் சாப்பிடலையா? இது தெரியாம ஒத்த ரசோட்ட பூரா பிரியாணி தூக்கி கொடுத்துட்டேனே.
இப்போ என்ன பண்றது? இப்போ என்ன மழை என்ன மழை, வீடு வந்து சேரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிட்டு.
இல்லையா, நீ எங்கே போன?
என்ன ஆயிட்டு, ஏன் இப்படி கோவமா இருக்கீங்க?
இல்லை, என் நேரம். நீ இவளை நம்பி வீட்டை விட்டுட்டு போவ? இவன் நல்லா கதவை பூட்டிட்டு இழுத்து போத்தி தூங்கிட்டு இருக்கா. நான் வந்து அம்முட்டு நேரம் வாசல்ல நின்று மலையில கத்திக்கிட்டு இருக்கேன். வந்து என்னன்னு கூட கேட்கலாமா?
அடி, உங்ககிட்ட சொல்லிட்டு தானடி போனேன், அத்தை வருவாங்க கதவை திறந்து விடுன்னு. அக்கா அவங்க வர சாயங்காலம் ஆகும்னு நினைச்சேன்க்கா.
நினப்ப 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 பொழப்ப கிடத்துன்னு சாக்கிறது.
அத்தை சாப்பிட்டீங்களா?
இல்லைம்மா, இங்கே வந்து சாப்பிட்டுக்கலான்னு அவ கொடுத்த பிரியாணி அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். கொஞ்சம் சோறு போடுறியா? இவள்கிட்ட சொல்லிக்கிட்டே எனக்கு நின்றுட்டே இருக்கா.
அத்தைக்கு தான் ஹாட் பாக்ஸ்ல பிரியாணி எடுத்து வச்சிருக்கல, போட வேண்டியதானே? செத்து இருங்க, நான் எடுத்துட்டு வந்துடுறேன். அடி, இதை கொண்டு வந்து கிச்சன்ல வை. ஆ ஐயோ, கிச்சன்ல ஒன்றும் இல்லை, வசமா மாட்டிக்கிட்டோம். என்ன கிச்சன்ல வச்சுட்டு போன ஹாட் பாக்ஸை காணோம், வேற எங்கேயும் எடுத்து வச்சிட்டாளா? உமா உமா, கிச்சன்ல ஒரு ஹாட் பாக்ஸ் ஃபுல்லா பிரியாணி வச்சிருந்தனே, அது எங்க காணோம்? வேற எங்கேயும் எடுத்து வச்சிட்டியா?
இது காணுமா?
ஏக்கா அது வந்து என்னடி ஃப்ரிட்ஜில் எதுவும் தூக்கி வச்சிட்டியோ? சரி, நான் போய் சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன். ஏக்கா என்னடி, நான் அந்த பிரியாணிய ஒத்த ரோசா கிட்ட தூக்கி கொடுத்துட்டேன். அடி, அது அத்தைக்காக எடுத்து வச்ச பிரியாணிடி, அத்தை இன்னும் ஒரு வாய் கூட சாப்பிடல. ஏக்கா எனக்கு அது தெரியாது, அத்தை நாத்து வீட்டுக்கு போறாங்க, நாத்து பிரியாணி வச்சுதான் அனுப்பும்னு நினைச்சேன். எனக்கு அத்தை சாப்பிடலனே தெரியாது.
அப்ப எனக்கு வச்சிருந்த பிரியாணி நீ ஓசியில தூக்கி கொடுத்துருக்க, அப்படிதானே?
இது எனக்கு தெரியாது நீங்க என்ன சாப்பிடலன்னு. அடி ஏண்டி இப்படி இருக்க?
இது கூட பரவாயில்ல மல்லிகா, மலையில ஒதுங்க இடம் இல்லாம நான் அந்த உத்தரவாச வீட்டுக்கு தான் போனேன். ஒரு வாய் பிரியாணி சாப்பிடுன்னு சொல்லலையே. வீட்டில் ஒன்றும் செய்யல, பழைய சாதம் கஞ்சி தான் இருக்கு, எனக்கு காஃபி போட்டு தட்டுமான்னு கேட்டா.
ஐயோ, இவ வேற இம்புட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி வச்சிருக்காளே.
இவளோட சேர்ந்ததெல்லாம் இவன் மாதிரி தானே இருக்கும். வயசானவளாச்சும் கொஞ்சம் சாப்பிடணும்னு நினைச்சாலும் அவளும்.
இது கோவிக்காதீங்க அத்தை, உங்களுக்கு பிபி ஏறிட போகுது.
இனிமே என்ன ஏறுறது, எல்லாம் ஏறி தான் கிடக்கு. உன்னால என்ன சொல்றதுனே தெரியல. என் பையன் வரைக்கும் பேசிக்கிறேன்.
ஏண்டி உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன், இப்படியா பண்ணுவ? என்னமோ பண்ணு, நான் அத்தைக்கு போய் ரெண்டு தோசையாவது ஊற்றி தரேன். இந்த கிழவி 12 மணிக்கெல்லாம் பிரியாணினா முதல் ஆளாக சாப்பிட்றோம், அதனால சாப்பிட்ருக்கோம்னு நினச்சேன். இன்னைக்குன்னு பார்த்து இப்படி ஒரு டெஸ்ட் நடக்கும் நானும் எதிராக பார்த்தேன்.